அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ். பெண்களை அடிமைகளாகவோ கோழைகளாகவோ இஸ்லாமிய சமுதாயம் ஒருபோதும் வளர்த்ததில்லை. பெண் என்பவள் வீரமிக்கவள். அவளின் வீரத்திற்கு இந்த சமுதாயம் எப்போதும் துணை நிற்கிறது. ஹிஜாப் பிரச்சனையில் பன்றிகளைப் போல கூட்டமாக நின்று காவி சங்கி கூட்டம் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்த போது அந்த அத்தனை சங்கி ஆண்களுக்கு மத்தியில் ஒற்றை பெண்ணாக துணிச்சலுடன் நின்று அல்லாஹு அக்பர் என்ற கோஷம் எழுப்பினாள் சகோதரி முஸ்கான். அவரின் தைரியத்தை உலக முஸ்லிம்கள் அனைவரும் பாராட்டினார்கள். பாகிஸ்தானுக்கு எதிரான சிந்தூர் ஆபரேஷனை வெற்றிகரமாக நடத்தினாரே கர்னல் SophiaQureshi, அவரும் ஒரு இஸ்லாமிய பெண்ணே. அவரிடம் இஸ்லாமிய சமுதாயம் ஒருபோதும் கேள்வி எழுப்பவில்லை. பாசிச பாஜக கொண்டு வந்த C A சட்டத்திற்கு எதிராக டெல்லியில் போராடிய மாணவர்களை போலீசார் தாக்கிய போது துணிச்சலுடன் நின்று கேள்வி எழுப்பிய ஒரு இஸ்லாமிய மாணவியை இந்த சமுதாயம் பாராட்டியது. இதைப்போல இன்னும் ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். அதுபோன்று ஏராளமான சாதனை பெண்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் முகநூலில் வந்து கண்ணியமான இஸ்லாமிய ஆடையும் அணிந்துவிட்டு ஆடும் ஊதாரித்தனத்தை கழிசடைகளை பொறுப்புள்ள சமுதாயம் கேள்வி கேட்கத்தான் செய்யும். நீங்கள் அரைக்குறை ஆடையை சுதந்திரத்தை சுதந்திரம் என்றோ ஆபாசத்தை அழகு என்றோ கருதினால் தாராளமாக உங்கள் பாதையில் செல்லலாம். ஆனால் இசுலாமிய கண்ணிய உடையை அணிந்து செய்ய வேண்டாம் என்பதே எங்கள் கருத்து. ஆடை கண்ணியம் என்பது அனைத்து மதங்களிலும் உண்டு. உன்னை ஆதரிக்கும் சோசியல் மீடியா ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்காக நீ அவர்கள் மதத்தின் புனித ஆடையை அணிந்து வீடியோ பதிவேற்று. அப்போது தெரியும் அவர்களின் நோக்கம் என்ன என்பதும் அவர்களின் உண்மை குணமும் முகமும் எது என்பதும். பலர் நினைப்பது படித்து பட்டம் வாங்கிவிட்டேன், அதனால் எனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் படிப்போ அழகோ இருந்தால் போதாது, பகுத்தறிவு இருக்க வேண்டும். எதையும் சிந்தித்த செய்ய தெரிய வேண்டும். இங்கு இந்த பெண்ணின் செயலிலிருந்து நாங்கள் அனைவருக்கும் சொல்வது ஒன்றே, எந்த மதத்தின் கண்ணிய உடைகளையும் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கொச்சைப்படுத்தாதீர்கள். அதை செய்பவர்களை சரி என்று யாரும் ஆதரிக்கவும் செய்யாதீர்கள். அவர் அவர்கள் மத கண்ணியம், கோட்பாடு, கட்டுப்பாடு அவர் அவர்களுக்கு முக்கியமானது, மதிக்கப்பட வேண்டியது. முஸ்லிம் பெண்கள் burkha, ஹிஜாப் அணிந்து முஸ்லிம் போர்வை போர்த்தி இந்த மாதிரியான கீழ்த்தரமான செயல்களை ஒருபோதும் செய்யாதீர்கள் என்பதே எங்களின் கோரிக்கை. இங்கே பல இஸ்லாமிய நடிகர் நடிகைகள் இருக்கிறார்கள். அவர்கள் குறித்து எந்த விவாதமும் இல்லை. ஆனால் நீங்கள் நாங்கள் கண்ணியமாக கருதுவதை கொச்சைப்படுத்துகிறீர்கள். அதனால் தான் கேள்விகள் எழுகின்றன. வெட்கம் ஈமானின் ஒரு கிளை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். ஈமானை இழப்பதற்கு நீங்கள் துணிந்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் அனைவருக்கும் நேர்வழி காட்டப் போதுமானவன்.